சரஸ்வதி பூஜை என்பது அறிவு, கலை, கல்வி, அறிவியல், இசை, எழுத்து போன்றவற்றிற்கு பொறுப்பான தெய்வமான சரஸ்வதி தேவிக்கு செய்யப்படும் வழிபாடு. மாணவர்கள் புத்தகங்களும் படிப்பும் சரியாக கற்க சரஸ்வதி தேவியின் அருளை பெறுவார்கள் என்று நம்பிக்கை. இசை, நடனம், ஓவியம் போன்ற கலைகளில் சிறந்து விளங்க அருள் வேண்டுகிறார்கள். வாழ்க்கையில் நல்ல முடிவு எடுக்கவும், நல்ல அறிவை சேர்க்கவும், வேலை, தொழில், கல்வி எல்லாவற்றிலும் முன்னேற்றம் பெற இந்த வழிபாடு எப்போது செய்கிறார்கள்? navarathiriயின் ஒன்பதாவது நாளில், அஷ்டமி, நவமி நாளில், வசந்த பஞ்சமி, ஜனவரி, பிப்ரவரி மாதங்களில் வட இந்தியாவில். தென்னிந்தியாவில் பெரும்பாலும் ஆயுத பூஜை நாளில் சரஸ்வதி பூஜையும் செய்கிறார்கள். எப்படி செய்கிறார்கள்? புத்தகங்கள், நோட்டு புத்தகங்கள், இசைக்கருவிகள், ஆயுதங்கள் எல்லாம் முன்னால் வைத்து அலங்கரித்து வழிபடுகிறார்கள். அந்த நாளில் படிப்பு செய்யாமல் புத்தகங்களை வைக்கிறார்கள், அதாவது ஓய்வு கொடுக்கிறார்கள். மறுநாள் விஜயதசமி அன்று அவற்றை எடுத்து வைத்து மீண்டும் படிப்பை ஆரம்பிக்கிறார்கள். அதுதான் ஆயுத பூஜைக்கு அடுத்த நாள் வித்யாரம்பம். நைவேத்தியம் சாதாரணமாக சுண்டல், பாயசம், பழம் போன்ற எளிய நைவேத்தியம் வைக்கலாம். இந்த வீடியோ பிடித்து இருந்தால் ஒரு லைக் போடுங்க. சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.